விஜய் தொலைக்காட்சியில் பல சீரியல்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் ரசிகர்களுடைய one of the favourite serial Mahanadi serial. இந்த வீக்கா இந்த பேருக்காகவே வந்துட்டு மக்கள் ரொம்பவே விரும்பி பார்க்கிற ஒரு serial அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் இப்போ வந்துட்டு நிவின் யமுனா இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு ட்ராக் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. அண்ட் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து சொல்லியிருந்தோம், நிவின் வந்துட்டு அதாவது குமரன், நிவின், விஜய் இவங்க மூணு பேருமே வந்து ஒரு பாடல் பாடுற மாதிரி ஒரு வீடியோ தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு நம்ம நிவின் வேட்டி சட்டையோடு இருக்கார். ஸோ அதனால் யமுனா கல்யாணம் பண்ணிக்கிற அந்த ஒரு எபிசோடாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஏற்கனவே பார்த்துருந்தோம். அண்ட் இப்போது அந்த மாதிரி ஒரு ட்ராக் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. அண்ட் இப்போது இன்னும் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் உலா வந்திருக்கு from the sets of Mahanadi. So அது வந்து என்ன மாதிரியான ஃபோட்டோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கோவிலில் வந்துட்டு நிவின், விஜய், குமரன் அண்ட் பசுபதி இவங்க எல்லாருமே இருக்காங்க. நம்ம காவேரியும் இருக்காங்க. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, யமுனாவுக்கும் நிவினுக்கும் வந்து கல்யாணம் நடக்குது. ஸோ இதில் வந்துட்டு குமரன், பசுபதி அந்த கோவிலுக்கு வராங்க. விஷயம் தெரிஞ்சு வந்து அதுலேயும் ஏதாவது பிரச்சனை அது இதுன்னு வருமா வராதா, இல்லை இந்த பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்றதுக்காகவே நிவினுக்கும் யமுனாவுக்கும் டக்குன்னு கல்யாணம் முடிஞ்சிருமா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் ஒரு சம்பவம் லோடிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.